என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எல்லாரும் நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா நிறைஞ்ச செல்வத்தோட நிறைந்த மகிழ்ச்சியோட வாழணும். பெரியவங்க அந்த காலத்திலே சொல்லுவாங்க, பணம் இருந்தாலே பாதி பிரச்சனை இருக்காது, சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு இருபது வயசு வரலும் தெரியவே தெரியாது. அப்புறம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுன்னு ஒவ்வொரு வயசா கூட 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 தான் அந்த பணத்தோட மகிமை என்ன, அந்த பணம் இருந்தாதான் ஒரு ஆளை மதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம வயசுக்கு ஆக ஆக தான் நமக்கு தெரிய வரும். சிம்பிளா வந்து நம்ம பணத்தை ஈர்த்து நம்ம கிட்டே வச்சுக்கணுங்க. நம்ம கைக்கு வர பணம் நம்மளை தாண்டி போகக்கூடாது, செலவாகக்கூடாது, வீண் செலவு ஆகக்கூடவே கூடாது அப்படின்றதுக்கான எளிய பரிகாரங்கள். அது மட்டும் இல்லாம இப்போ கடன் இருக்கு, நிறைய கடன் இருக்கு, அதுல இருந்து மீண்டு வர முடியல, இந்த மாதிரி விஷயங்களுக்கான எளிய பரிகாரங்கள் தான் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சரிங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை வச்சு நம்ம எப்படி ஒரு எளிமையான பரிகாரம் பண்றது அப்படின்னு சொல்றேன். முதல்ல பரிகாரம் அப்படின்னா என்ன, நான் டெய்லியும் சொல்ற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்றது. மேனிஃபெஸ்ட் பண்றதுன்னா என்ன, இந்த யூனிவர்ஸ்ல நிறைய சக்திகள் இருக்கு. அந்த சக்திகள், அந்த பாசிட்டிவிட்டியை அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்ம நம்ம கிட்ட இருக்கிறது தான் வந்து மேனிஃபெஸ்டேஷன். சரிங்களா? பரிகாரம் அப்படின்னு சொல்றோம். முதல்ல வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாள். குபேரர் யாரு? செல்வத்துக்கான அதிபதி. சரிங்களா? அப்போ வியாழக்கிழமையில சுக்கிர ஓரையில விளக்கேத்தி எனக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னு மேனிஃபெஸ்ட் பண்ணி, அதாவது சாமியை வேண்டிக்கங்க. அதே போல வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். ஸோ அதுல சுக்கிர ஓரை வரும்போது கடவுளுக்கு தீபம் ஏத்தி நீங்க தீபம் ஏற்றுங்க. ஏற்றனாலும் சரி, ஒரு இடத்துல நிம்மதியா அமைதியா உட்காந்து, இல்ல காய் எடுத்து பூஜை ரூம் முன்னாடி நின்னுக்கிட்டு எனக்கு செல்வம் பெருகணும், என்னோட கடன் எல்லாம் அடைஞ்சிடணும், நான் நிம்மதியா வாழணும், சந்தோஷமா வாழணும், எனக்கு செல்வம் பெருகணும், நான் வீடு கட்டணும், என்னோட வேலையில எனக்கு முன்னேற்றங்கள் இருக்கணும், என்னோட வாழ்க்கையில எனக்கு முன்னேற்றங்கள் இருக்கணும், எனக்கு தொழில முன்னேற்றங்கள் இருக்கணும். இதை நீங்க வியாழக்கிழமையில வெள்ளிக்கிழமையில இருக்கிற மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை சுக்கிர ஓரையில செய்யும் போது, அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரை அப்படிங்கிறது எட்டு மணில இருந்து ஒன்பது மணி நைட்டு. சரிங்களா? நைட் டைம்ல எட்டு டு ஒன்பது தான் சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்குரிய நாள்லயோ இல்ல குபேரருக்குரிய வியாழக்கிழமையிலயோ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரெண்டு அஞ்சு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. ஈவினிங் வந்ததும் வேலையிலேருந்து வந்ததும் நல்லா குளிச்சிருங்க. சரிங்களா? குளிச்சுட்டு சுத்தபத்தமா ஒரு கறி எல்லாம் சாப்பிடாத நாள். சரிங்களா? வியாழன் வெள்ளியில மேக்சிமம் கறி வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
நான்வெஜ் சாப்பிடாத நாள், வடக்கு திசை இல்லை வடகிழக்கு திசை இல்லை கிழக்கு திசை. உங்களுக்கு ஆல்ரெடி நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வடக்கு திசையில வாசம் செய்யறவர் யாரு? குபேரர். அதே மாதிரி கிழக்கு திசையில வந்து மகாலட்சுமி. ஸோ அந்த கிழக்கு திசையோ இல்லை வடக்கு திசையோ இல்லை வடகிழக்கு திசையோ நம்ம பார்க்கணும். நம்ம பார்க்குறோம்னா நம்ம சாமியை பார்க்குறோம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அந்த திசையை பார்த்த மாதிரி நம்ம நின்றுக்கிட்டு நம்ம பூஜை அறைக்கு முன்னாடி நின்னாலும் சரி, இல்லை அந்த திசைகளை நோக்கி உங்க வீட்டில் ஒரு பகுதியில நின்னாலும் சரி, இல்லை என்னால் பூஜை அறைக்குள்ள நிற்க முடியும், இல்லை அதுக்கும் மேலே என்னால் வந்து ஒரு நெய் தீபம் வந்து ஏற்ற முடியும் அப்படின்னா இன்னும் சிறப்பு, சரிங்களா? இல்லை அதுக்கும் மேலே எங்கள் வீட்டில் ஒரு நெல்லிக்கனி இருக்குது அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் ஐந்து நெல்லிக்காய் எடுத்துட்டு போய் மகாலட்சுமி பாதத்தில் வச்சிங்கன்னா அது இன்னும் சிறப்பு, சரிங்களா? உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. இல்லை என்னால் கையெடுத்து வேண்ட முடியும், ஒரு ரெண்டு அஞ்சு ரூபா காயின் வச்சு என்னால் இந்த பரிகாரம் பண்ண முடியும்னா அந்த ரெண்டு அஞ்சு ரூபா காயினே போதுமானது, சரிங்களா? உங்களால் முடியும், தீபம் ஏற்ற முடியும்னா தீபம் ஏற்றுங்க. அஞ்சு நெல்லிக்காய் கிடைச்சதுன்னா அதை எடுத்துட்டு போய் சாமி பாதத்துல வைங்க. இதெல்லாம் கூடுதல் சிறப்பு, சரிங்களா? உங்களோட வலது கையில ரெண்டு அஞ்சு ரூபா நாணயங்களை எடுத்து வச்சுக்கிட்டு பதினஞ்சு நிமிஷங்கள் நான் சொல்லி கொடுக்குற இந்த மந்திரத்தை சொல்லுங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், என் கூட சேர்ந்து சொல்லுங்க, சரிங்களா? ஓம் ஸ்ரீம் யக்ஷாதிபதியே சர்வதனம் ஆகர்ஷ்வனாய ஹீம்பட் ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை பொறுமையா பதினைந்து நிமிடங்கள் சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு என்னென்னலாம் பிரார்த்தனை வைக்கணும், எனக்கு பண தேவை இருக்கு, என்னோட தேவைகளை பூர்த்தி செய்யுங்க, எனக்கு செல்வம் பெருகணும், என்னோட கடன் எல்லாம் அடைஞ்சிடணும், நான் நிம்மதியா வாழணும், சந்தோஷமா வாழணும், எனக்கு செல்வம் பெருகணும், நான் வீடு கட்டணும், என்னோட வேலையில எனக்கு முன்னேற்றங்கள் இருக்கணும், என்னோட வாழ்க்கையில எனக்கு முன்னேற்றங்கள் இருக்கணும், எனக்கு தொழில முன்னேற்றங்கள் இருக்கணும், எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு வந்து நிறைய பணம் சேரணும், என்னோட கடன்லாம் அடையணும், என்னோட படிப்பு நல்லா இருக்கணும், என்னோட வேலை நல்லா இருக்கணும், என்னோட எல்லாரும் என் கூட இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ, உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்களுக்காக கடவுள்கிட்ட கேட்கறத விட நீங்க மத்தவங்களுக்காக கடவுள்கிட்ட கேட்கறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பிரார்த்தனைகள் சீக்கிரமா நிறைவேறும், சரிங்களா? ஸோ உங்களை பத்தி அதிகமா யோசிக்காம உங்க குடும்பத்துல இருக்கவங்களை பத்தி, மத்தவங்களை பத்தி யோசிக்காட்டி கூட பரவாயில்ல, உங்க குடும்பத்துல இருக்கவங்களை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க, அவங்களுக்காக ஒரு விஷயத்துக்காக நீங்க கடவுள்கிட்ட வேண்டுறீங்க அப்படின்னா அது ரொம்ப சீக்கிரமா நடக்கும். இப்போ இரண்டு நாணயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு நாணயத்தை எடுத்து உங்களோட சமையல் அறையில இருக்கக்கூடிய உப்பு ஜாடி இருக்கும் இல்லைங்களா, அதோட அடியில வச்சிருங்க. ஒரு நாணயத்தை உப்பு ஜாடியோட அடியில வைக்கிறீங்க. இன்னொரு நாணயத்தை உங்க வீட்டுல பணம் எங்க வைப்பீங்களோ, சரிங்களா, உங்க வீட்டுல இருக்க ப்ராப்பர்ட்டிஸ், பணம், நகை இதெல்லாம் எங்க வைக்கிறீங்களோ அந்த பிளேஸ்ல அப்படியே வைக்காம அதை ஒரு மஞ்சள் கலர் துணியில கட்டி வச்சிருங்க, சரிங்களா?
இந்த இரண்டு ரூபாயும் நீங்க அதுக்கப்புறம் எடுக்கவே வேண்டாம். இது வந்து ஒரு பணத்தை ஈர்க்கிறதுக்கான சக்தி அதுகிட்ட இருக்கும். உங்க வீட்டுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். ஸோ அதை எடுத்து நீங்க செலவு பண்ண வேண்டாம். அது வைத்த இடத்துல அது அப்படியே இருக்கட்டும். அதை வந்து அங்கேயே இருக்க இருக்க இந்த மந்திரங்களை நீங்க வந்து திருப்பியும் சொல்ல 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 பணம் வந்து வசீகரமாகும். உங்க வீட்டுல நோக்கி வந்து பணம் வந்து ஈர்க்கப்படும். ஸோ பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது அந்த வீட்டுல வந்து குறைஞ்சுக்கிட்டே வரும். செல்வம் வந்து செழித்து இருக்கும். ஐந்து நெல்லிக்காவை வந்து வைங்க அப்படின்னு சொன்ன இல்லைங்களா? அஞ்சு நெல்லிக்காவை வந்து வச்சுட்டு பூஜை அறையில சுவாமி லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடியோ இல்லை குபேரருக்கு முன்னாடியோ அஞ்சு நெல்லிக்காயை வச்சுட்டு நீங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போது அதோட பலன்கள் வந்து இரட்டிப்பு மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சாஸ்திரத்துல. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், எல்லாராலையும் செய்ய முடியக்கூடிய ஒரு பரிகாரம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க, பலன்கள் வந்து பல மடங்கு இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல நம்பிக்கையோட எனக்கு பணம் வந்து சேரும், எனக்கு வரும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க நம்புங்க. நம்பி அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு ரூபா நாணயங்களை கையில வச்சுக்கோங்க. ஒன்று உப்பு ஜாடி அடியில வச்சு, இன்னொன்று வந்து பீரோல அப்படின்னா நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. சரிங்களா? கண்டிப்பா வந்து நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பலன் தரக்கூடிய எளிமையான பரிகாரத்தோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.